கர்த்தருக்கு சோத்திரம், அனைவருக்கும் சோத்திரம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த பழம் என்ன நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. வெயில் காலத்தில் வந்து அந்த பழம் எல்லாருமே சாப்பிடுவாங்க. வெயில் காலத்தில் அந்த பழம் நிறைய வரும், எல்லாருமே கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த பழம் பிடிக்கும். கரெக்ட். தர்பூசணி பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தர்பூசணி பழத்தில் ஆண்டவர் நமக்கு என்ன நன்மைகள் வைத்திருக்காருன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தர்பூசணி பழத்தை சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் தான் என்ன ஆகுது, நிறைய பசங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி சீக்கிரமாக ஜுரம் சளி அதெல்லாம் பிடிச்சிக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம உடம்புல கம்மியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. ஆனால் நம்ம இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து தருது. அப்புறமா வந்து இந்த தர்பூசணி பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால எலும்புகளை வந்து உறுதிப்படுத்துது. நிறைய பேருக்கு வந்து எலும்பெல்லாம் ரொம்ப எலும்பு தேய்மானம் அதெல்லாம் இருக்கும். அது மாதிரிலாம் இருக்கிறவங்க அந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு வந்தோன்னா நம்ம எலும்புகள்லாம் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவு இருக்குது. அந்த சர்க்கரை அளவு குறைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம ரத்தத்தில் இருக்க சர்க்கரை அளவு வந்து குறைக்குது. முக்கியமாக வந்து இந்த தர்பூசணி பழத்தில் நீர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோக்கு அதிகமாக அந்த நீர் சத்து இருக்குன்னா 92% வந்து நீர் சத்து இந்த தர்பூசணி பழத்தில் இருக்குது. அதனால வெயில் காலத்தில் நம்ம இந்த பழத்தை சாப்பிடும் போது நம்ம உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். நம்ம வெளியே அது மாதிரிலாம் போயிட்டு வந்து இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அப்புறம் வந்து நிறைய பேருக்கு வந்து நம்மளோட சருமம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்க கூட அந்த தர்பூசணி பழத்தை சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம சருமத்தையும் வந்து இந்த வெயிலேருந்து பார்த்துக்கொள்ளுது. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்க மனுஷன் பாக்கியவான். எப்படி வந்து ஏசப்பா அந்த சின்ன தர்பூசணி பழத்தில் இவ்வளோ நன்மைகள் வைத்திருக்காரோ அதே மாதிரி அவர் மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்கணும். இந்த இயற்கையில் கொடுத்த பழங்களையும் நம்ம சாப்பிடுவோம். ஆமென்.